வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஈழ போராட்ட வரலாற்றை திருப்பி போட்ட வரலாற்று சமரான முல்லைத்தீவு சமர், அதாவது ஓயாத அலைகள் ஒன்று நடவடிக்கையை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது A1 தர என்று குறிப்பிட்டு உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொண்ட முல்லைத்தீவு தளத்தின் பாதுகாப்பு அரண்களை போராளிகள் எப்படி தவிடு பொடியாக்கினர் என்பதையும், ரணவீர் என்ற பீரங்கி கப்பலை எப்படி கடற்புலிகள் சுற்றி வளைத்து அழித்தனர் என்பதையும், நவீன கடற்கலங்கள் ஆயுதங்கள் கொண்டது மட்டுமல்லாமல் விமானப்படையின் ஆதரவும் கொண்ட ஒரு நவீன கப்பற்படை எதிர்த்து உள்நாட்டு படகுகளை வைத்து கடற்புலிகள் எப்படி உக்கிர சமர் புரிந்தனர் என்பதையும், உதவிக்கு வந்த படையை காப்பாற்றவே உதவிப்படை அனுப்பும் நிலைக்கு இராணுவத்தை புலிகள் எப்படி தள்ளினர் போன்றவற்றை எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ வீடியோ முழுசாக கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தாக்குதலின் நோக்கம். புலிகள் 1995ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் யாழ் குடாநாட்டிலிருந்து பின்வாங்கிய பின்பு அரசும் இராணுவமும் புலிகள் தங்கள் பெரும்பாலான பலத்தை இழந்துவிட்டனர். இனி அவர்களால் பெரிய அளவில் இராணுவ தாக்குதல் நடத்த முடியாது என்று விளம்பரம் செய்ய ஆரம்பித்தனர். எனவே எதிரிக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கும் மட்டுமல்ல, ஈழ மக்களுக்கும் மீண்டும் போராட்டத்தின் மீதும் இயக்கத்தின் மீதும் நம்பிக்கை வரவழைக்கும் ஒரு பாரிய இராணுவ வெற்றி ஈட்ட வேண்டிய கட்டாயம் புலிகளுக்கு இருந்தது. இதனுடன் சேர்ந்து முல்லைத்தீவை இலக்காக தேர்வு செய்ய மேலும் பல ஸ்ட்ராட்டஜிக் காரணங்களும் இருந்தன. அதாவது வடக்கு மற்றும் தென் தமிழீழத்தின் தொடர்பை முழுமையாக துண்டிக்கவும், இந்த பகுதியில் போராளிகளின் நடமாட்டத்தை தடுக்கவும் இராணுவம் முல்லைத்தீவில் பலமான முகாம் அமைத்து பெரிய அளவில் சட்டவிரோத குடியேற்றங்களை நடத்தி வந்தது. இதற்காக முல்லைத்தீவு நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் வசித்து வந்த தமிழ் மக்களை அங்கிருந்து விரட்டி அடித்தனர். எனவே தமிழர் நிலத்தை மீட்டு தமிழ் மக்களை மீண்டும் அங்கு குடியமர்த்த வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் தமிழீழத்தை இரண்டாக பிளக்கும் எதிரின் திட்டத்தை தமிழ் பொடியாக்க வேண்டும். அதே போல வன்னியின் கிழக்கு கடற்கரையை கண்காணிக்கவும், கிழக்கு கடற்கரை பகுதியில் கடற்புலிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த, குறிப்பாக புலிகளின் ஆயுதம் கடத்தலை தடுக்க கப்பற்படை இங்கு ஒரு பெரிய தளம் அமைத்திருந்தது. எனவே முல்லைத்தீவு முகாமை கைப்பற்றுவதன் மூலம் தாயக கடற்படைப்பான வன்னியின் பெரும்பாலான கிழக்கு கடற்கரை பகுதி புலிகளின் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிடும். இது போராட்ட வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதே போல அந்த காலகட்டத்தில் சீக்கிரமே இராணுவம் புலிகளின் கிளிநொச்சி முகாமை கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக புலிகளுக்கு முன்கூட்டியே தெரிய வந்தது. இதன் விளைவாக அவர்கள் திட்டத்தை தடுக்க அல்லது தாமதப்படுத்த புலிகள் எண்ணினர். இவ்வாறு இந்த சமர் நடத்த பல காரணங்கள் இருந்தன. முகாமின் அமைப்பும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும். பல அடுக்கு பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட முதல் பாதுகாப்பு வேலிக்கு உள்ளே, அதாவது முன்னிலை காவல் அரண் வரிசையை தாண்டி பல உப, அதாவது துணை முகாம்கள் இருந்தன. அதாவது பிரதான முகாமுக்கு வடக்கே 2 துணை முகாமும், மேற்கே 2 மினி முகாம்களும், தென்மேற்கே 2, தெற்கே ஒரு துணை முகாமும் நிறுவப்பட்டிருந்தது. அந்த துணை முகாம்களை தாண்டி பிரதான முகாமிற்கான காவல் அரண் வரிசை அமைக்கப்பட்டிருந்தது.
இந்த பிரதான முகாம் பகுதியில் வடக்கே முல்லைத்தீவு இராணுவ தளத்தின் கட்டளைப்பீடமும் ஆர்ட்டிலரி ஏவுதளமும் அமைந்திருந்தது. இவைகளுக்கு கிழக்கு பக்கமாக, அதாவது கடற்கரை பக்கமாக தொலைத்தொடர்பு நிலையமும் கப்பற்படையின் ரேடார் நிலையமும் அமைந்திருந்தது. இதே பிரதான முகாம் பகுதியின் தெற்கே 6வது VIR படையணியின் செயற்பாட்டு தலைமையகம் இருந்தது. பாதுகாப்பு ஏற்பாடுகள். 1996ஆம் ஆண்டு தாக்குதலுக்கு முன்பு இருந்த அமைப்பு. 2900 மீட்டர் நீளமும் 1500 மீட்டர் அகலமும் 18,500 மீட்டர் சுற்றளவும் கொண்டதாக முல்லைத்தீவு இராணுவ முகாம் இருந்தது. இந்த முகாம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பிரதான செயல்பாட்டு மற்றும் நிர்வாக மையமாக இருந்த முல்லைத்தீவு நகரையும் சுற்றியிருந்த பல கிராமங்களையும் சேர்த்து பெரும் கடற்பரப்பையும் ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருந்தது. முகாமின் கிழக்கில் இந்திய பெருங்கடலும் மேற்கே நந்திக்கடல் நீரேரியும் முகாமின் இயற்கை காப்பு கவசங்களாக இருந்தன. தளத்தின் தெற்கு பகுதியில் மட்டும் ஒரு தரைவாசல் இருந்தது. அதுவும் ஒரு படையணி சுலபமாக ஊடுருவி செல்ல முடியாத அளவுக்கு சதுப்பு நிலத்தாலும் வெட்டவெளி பகுதியாலும் அரண் செய்யப்பட்டிருந்தது. அதாவது இந்த முகாமின் பூகோள அமைப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால் எல்லா பக்கமும் இயற்கை அரணை கொண்டதாக, அதாவது இந்திய பெருங்கடல், நந்திக்கடல், நீரேரி, வெட்டவெளி சதுப்பு நிலங்கள் என்று போராளிகள் ஊடுருவி அல்லது படை நகர்த்தி தாக்குதல் நடத்த முடியாததாக அமைந்திருந்தது. இந்த பலமான இயற்கை பாதுகாப்போடு சேர்ந்து தளத்தின் பாதுகாப்பை அதிகப்படுத்த பலமான தற்காப்பு ஏற்பாடுகளை இராணுவம் செய்திருந்தது. தளத்தை சுற்றி மண் அணையுடன் கூடிய ஒரு தடுப்பு வேலி அமைக்கப்பட்டிருந்தது. இயற்கை பாதுகாப்பிற்கு அடுத்ததாக இராணுவம் அமைத்த முதலாவது பாதுகாப்பு ஏற்பாடு இதுதான். இந்த தடுப்பு வேலி ஸ்லீப்பர் கட்டைகள், மண் சாக்குகள், மரக்கட்டைகள் மற்றும் காங்கிரீட் கற்களால் கட்டப்பட்டது. இதனுடன் சேர்ந்து தளத்தின் உட்புறத்தில் என்ன நடக்கிறது, என்ன இருக்கிறது என்பதை வேவு போராளிகள் கண்டுபிடிக்காதவாறு இந்த தடுப்பு வேலி முழுவதும் பனை ஓலைகளாலும் தகடுகளாலும் மறைக்கப்பட்டிருந்தது. இந்த வெளிப்புற அரணிலிருந்து 30 அல்லது 40 மீட்டர் நீள பகுதிகளிலுள்ள பற்றைகள், கட்டடங்கள் அகற்றப்பட்டு வெட்ட வெளியாக வைக்கப்பட்டிருந்தது. வேலி அரணை நெருங்க முயற்சிக்கும் எவரையும், அதாவது போராளிகளை, பாதுகாப்பு பணியில் இருக்கும் இராணுவ வீரர்கள் மிக சுலபமாக பார்க்கக்கூடியதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, அந்த பகுதி முழுவதும் மிதிவெடிகளாலும் கிளைமோர் கன்னிவெடிகளாலும் நிரப்பப்பட்டிருந்தது. அதனுடன் சேர்த்து சில இடங்களில் அரை அடி உயரத்திற்கு முட்கம்பி பாத்திகளும் அமைக்கப்பட்டிருந்தது. இது அனைத்து வகை ஊர்ந்து செல்லும் முறைகளையும் முறியடிக்கும். இந்த தடுப்பு வேலி முழுவதும் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்தது. அவைகள் இரவை பகலாக்கின. இந்த மின் விளக்குகள் வெளிச்சத்தை மீறியும் இராணுவ வீரர்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அதை போக்குவதற்கு வசதியாக சக்தி வாய்ந்த சர்ச் லைட் வெளி அரண்களில் பொருத்தப்பட்டிருந்தது. வெளி பாதுகாப்பு ஏற்பாடுகளை உடைத்து போராளிகள் உள்ளே நுழைந்தாலும் தளத்தின் மைய பகுதியை புலிகள் சென்று அடையாதவாறு தளத்தின் உள்ளேயும் பல பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. வெளிப்புற தடுப்பு வேலி போலவே உள்ளேயும் 3-4 தடுப்பு வேலி பாதுகாப்பு வளையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் ஒரு வளையத்தில் நூற்றுக்கணக்கான வாகன எதிர்ப்பு கன்னிகள் புதைக்கப்பட்டிருந்தன. அதாவது தளத்தின் உள்ளேயே வாகன எதிர்ப்பு கன்னி வெடிகள் புதைக்கும் அளவுக்கு தளத்தின் பாதுகாப்பு இருக்கப்பட்டிருந்தது.
அது மட்டுமில்ல, தளப்பகுதியில் இருந்த ஒவ்வொரு வீடும் கட்டிடமும் இராணுவத்தின் காவல் நிலைகளாக இருந்தன. இவை தவிர தளத்தின் மைய பகுதியில் இருந்த ஆர்ட்டிலரி ஏவுதளமும் பிரதான முகாமின் தலைமையகமும் வேலி மேல் வேலி இடப்பட்டு அணுக முடியாத அதி உயர் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்தது. தளத்துக்கு வெளியில் இயற்கை கொடுத்த பாதுகாப்பும் தளத்திற்குள் உள்ளே இராணுவம் தாங்களே உருவாக்கி பாதுகாப்பும் திருப்தி தராததால் தளத்திற்கு வெளியில், அதாவது பாதுகாப்பு வெளியே தாண்டி சென்ட்ரிகளையும் அவதானிப்பு குழுக்களையும் அனுப்பி தளத்தின் வெளிப்புறத்தையும் படையினர் எந்நேரமும் கண்காணித்து வந்தனர். அதாவது வேவு புலிகளை எல்லைக்கு வெளியில் வைத்து அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தின் செயற்பாடு வடிவமே இதுவாகும். இந்த அளவுக்கு முல்லைத்தீவு தளத்தின் பாதுகாப்பு அமைந்திருந்ததால் கொழும்பு வட்டாரத்தில் முல்லைத்தீவு தளத்தின் பாதுகாப்பு A1 தரத்தில் இருக்கிறது என்று இராணுவ தளபதிகள் கூறி வந்தனர். தாக்குதல் திட்டம். 1991ஆம் ஆண்டு இயக்கம் நடத்திய ஆகாய கடல் வெளி சமர், அதாவது முதல் ஆனையிறவு சமர் போலவே முல்லைத்தீவு சமரின் தாக்குதல் திட்டமும் போர் தந்திரோபாயத்தின் இரண்டு பரிணாமங்களை கொண்டதாக இருந்தது. அதாவது அஃபென்சிவ், டிஃபென்சிவ், அதிரடி தாக்குதல், தற்காப்பு நடவடிக்கைகள். ஓரளவு நில தரை தொடர்பு கொண்ட முல்லை தளத்தின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதி ஊடாக தாக்குதல் அணிகள் தளத்தின் முதல் பாதுகாப்பு வேலியை பல இடங்களில் தாக்கி உடைப்பை ஏற்படுத்த வேண்டும். அதே சம நேரத்தில் கிழக்கு கடற்கரை பக்கமாகவும் கடற்புலிகள் கடற்படையின் தொடர் காப்பரன்களை உடைத்து தரை தாக்குதல் அணிகளை தரையிறக்க வேண்டும். அதாவது முல்லை படத்தளம் ஒரே நேரத்தில் மூன்று திசைகளால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். டிஃபென்சிவ், அதாவது தற்காப்பு நடவடிக்கை. உதவிப்படைகளை தரையிறக்கினால் 2900 மீட்டர் நீளம் கொண்ட முல்லைத்தீவு தளத்தின் கடற்கரையிலோ அல்லது வடக்கு எல்லையிலிருந்தும் தென் எல்லையிலிருந்தும் 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஏதாவது ஒரு பகுதியில்தான் இராணுவம் உதவி படைகளை தரையிறக்கும் என்பதால் அங்கு தற்காப்பு நடவடிக்கைக்கு தேவையான அணிகள் தயாராக நின்றன. சமர் தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் தளத்துக்கு உதவிகள் வந்து சேர்ந்துவிடும் என்பதை தலைவர் துல்லியமாக கணித்திருந்தார். அதனால் அதற்குள் முதல் பாதுகாப்பு வேலியை உடைத்து மைய பகுதியில் இருந்த பிரதான முகாமின் வேலியை உடைத்து முன்னேறும் முயற்சியில் தாக்குதல் அணிகள் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக கடலில்தான் இந்த சமர் உக்கிரமடையும் என்பதால் கடற்புலிகள் தங்கள் முழு பலத்தையும் முல்லைத்தீவு கடலில் பயன்படுத்த கட்டளை வழங்கப்பட்டது. உதவிக்கு வரும் படைகளை கடற்கரையிலிருந்து 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் வைத்து வழிமறித்து தற்காப்பு சண்டை செய்ய வேண்டும். இதற்கான வியூகங்கள் அமைக்கப்பட்டது. எக்காரணம் கொண்டும் கப்பற்படையை கரையை நெருங்க விடக்கூடாது என்பதில் கடற்புலிகள் உறுதியாக இருந்தனர். தரைப்புலிகளை பொறுத்தவரை இந்த சமர் ஓரளவு சுலபமாகவே இருந்தது என்று கூறலாம். ஏனெனில் துல்லியமான வேவு, நுட்பமான திட்டமிடல், கடுமையான பயிற்சி, நேர்த்தியான வழிநடத்தல் அவர்களுக்கு இந்த சமரை எளிதாக்கியது. ஆனால் கடற்புலிகளை பொறுத்தவரை நிலைமை அப்படி இல்லை. அதுவரை ஈழப் போராட்ட வரலாற்றில் அவர்கள் சந்தித்த நீண்ட ஓய்வற்ற கீர்த்திமிகு பெரும் போராக முல்லைத்தீவு சமர் அமைந்தது. 1991ஆம் ஆண்டு ஆகாய கடல் வெளி சமர், அதாவது ஆனையிறவு சமரின் முடிவிற்கும் 1996ஆம் ஆண்டு முல்லைத்தீவு சமரின் முடிவிற்கும் நேர் எதிரே வேறுபாடு இருந்தது. ஏனெனில் அன்று கடலில் கடற்புலிகள் இல்லாததால் அந்த சமர் தோல்வியில் முடிந்தது. ஆனால் இன்று கடலெங்கும் புலிகள் நிறைந்திருந்ததால் ஒரு வரலாற்று வெற்றி புலிகளுக்கு கிடைத்தது. தாக்குதலுக்கு முன்பு புலிகள் இராணுவத்தை ஏமாற்ற பல தந்திரோபாயங்களை பயன்படுத்தின. அதாவது ஆனையிறவு பூநகரி தளத்தில் கண்காணிக்கும் இராணுவ வீரர்களுக்கும் மேலே வட்டமிடும் வேவு விமானங்களுக்கும் வெளிப்படையாகவே தெரியும் வகையில் போராளிகளை நகர்த்தல், இராணுவ தளவாடங்களை நகர்த்தல் போன்ற ஏமாற்று நடவடிக்கையில் புலிகள் ஈடுபட்டனர். ஏன் இராணுவம் மட்டுமல்ல, பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பெரும்பாலான போராளிகளுக்கே முல்லைத்தீவு முகாம்தான் இலக்கு என்பது இறுதி தருணத்தில் தான் தெரிந்தது. அந்த அளவிற்கு இந்த நடவடிக்கையின் ரகசியம் பேணப்பட்டது. அதாவது இந்த வரலாற்று முல்லை சமருக்கான பயிற்சி அனைத்தும் பெரும்பாலும் பூநகரி பகுதியில் சுற்றியே நடைபெற்றது. இதனால் இராணுவம் மட்டுமல்ல, போராளிகளுக்கும் இலக்கு பூநகரி முகாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தனர். இவ்வாறு யாழ்ப்பாணத்தை சுற்றிலும் நகர்வுகளை புலிகள் அதிகரித்ததால் இராணுவம் புலிகளின் ஏமாற்று நடவடிக்கையில் சிக்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இதன் உச்சக்கட்டம் ஜூலை 14ஆம் தேதி அன்று, அதாவது முல்லை சமர் தொடங்குவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு அடைந்தது. அதாவது யாழ்ப்பாணத்தை முழுவதுமாக இழந்த பின்பு புலிகள் ஜூலை 14 அன்று தான் முதன் முதலாக ஒரு பலமான தாக்குதலை தென்மராட்சி பகுதியில் உள்ள சரசாலையில் மேற்கொண்டனர். அதாவது இராணுவத்தின் கவனத்தை யாழ்ப்பாணத்தை சுற்றிய பகுதியில் திசை திருப்பிய புலிகள் தங்கள் படையணிகளையும் இராணுவ தளவாடங்களையும் ரகசியமாக முல்லைத்தீவு முகாம் பக்கம் நகர்த்தினர். நாம் முன்பு குறிப்பிட்ட A1 தர பாதுகாப்பு ஏற்பாடுகள் கொண்ட முல்லைத்தீவு இராணுவ முகாமை தாக்க புலிகள் கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டார்கள் என்று இராணுவம் கர்வமாக இருந்தது. புலிகள் தாக்குதலுக்கு தயாராகிக் கொண்டிருப்பதை அறிந்த இராணுவம் ஆனையிறவு, பூநகரி போன்ற இடங்களில் இராணுவ அணிகளை உச்சக்கட்ட விழிப்பு நிலையில் வைத்திருந்தது. முல்லைத்தீவு சமர் பயிற்சிக்காக முல்லைத்தீவு முகாம் போல அச்சு அசல் மாதிரி முகாமை பூநகரி அண்டிய காட்டுப்பகுதியில் புலிகள் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்ல, தலைவருக்கு முழு திருப்தி அடையும் வரை பயிற்சிகள் மீண்டும் மீண்டும் கடுமையாக நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதுவரை எந்த சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக இருந்த முல்லைத்தீவு முகாம் ஜூலை 18ஆம் தேதி அதிகாலை ஏறத்தாழ 1:30 மணி அளவில் வெடி சத்தத்தால் அதிர தொடங்கியது. ஆம், வரலாற்று சிறப்பு வாய்ந்த முல்லை சமர் தொடங்கிவிட்டது. இந்த நடவடிக்கைக்கு தலைவர் ஓயாத அலைகள் ஒன்று என்று பெயர் சூட்டியிருந்தார். சமர் தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் உதவிப்படை வரும், கவனமாக இருங்கள், உதவிப்படை தரை இறங்கிவிட்டால் எல்லாமே வீணாகிவிடும் போன்றவற்றை தலைவர் ஏற்கனவே தாக்குதல் அணிகளுக்கு, குறிப்பாக கடற்புலி அணிகளுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். நாம் ஏற்கனவே பார்த்தது போல தரை தொடர்பு கொண்ட வடக்கு மற்றும் தெற்கு பகுதி ஊடாக தரைப்புலிகள் தாக்குதல் நடத்தி ஆங்காங்கே ஊடுருவ கடுமையான முயற்சி செய்ய தொடங்கின.
தலைவர் குறிப்பிட்டதைப் போலவே சண்டை தொடங்கி ஒரு மணி நேரத்தில் உதவிக்கு விரைந்த பல டோர படகுகளை முல்லைத்தீவு கரையிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் வைத்து கடற்புலி அணிகள் இடைமறித்து தாக்க ஆரம்பித்தனர். அதே போல கிழக்கு கடற்கரை பக்கமாக கடற்புலிகளும் கப்பற்படையின் காவல் அரண்களை உடைக்க பலமான தாக்குதல் நடத்தினார்கள். அதாவது முல்லைத்தீவு தளம் 3 திசைகளால் புலிகளின் தாக்குதலுக்கு உள்ளானது. அப்பொழுது கடற்புலிகள் ஒரு மெய் சிலிர்க்கும் சம்பவத்தை செய்தனர். அதாவது கடற்கரையில் கடுமையான சண்டை நடைபெற்று கொண்டிருந்த அதே வேளையில் ஒரு தரை தாக்குதல் அணியை பத்திரமாக தரையிறக்கியது. இது ஒரு உச்சக்கட்ட சாகச நிகழ்வு. ஏனெனில் அந்த நேரத்தில் கரையிலிருந்து பலமான எதிர்த்தாக்குதலை கப்பற்படை நடத்தி கொண்டிருந்தது. ஒரு சிறிய தவறு கூட கடற்புலிகள் மட்டுமல்ல, பயிற்சி பெற்ற அனுபவம் வாய்ந்த தாக்குதல் அணிகளை கடலிலே கரைத்துவிடும். தரை தாக்குதல் போல் அல்லாமல் அவர்களால் கடலில் தப்பி ஓட முடியாது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல இடங்களில் கடற்புலிகள் தரையிறக்க ஆரம்பித்தனர். முல்லைத்தீவின் கடற்கரை பாதுகாப்பு அரண் வியூகம் திண்டாடியது. அதே போல வடக்கிலும் தெற்கிலும் தரைப்புலிகள் இராணுவத்தின் காவல் அரண் பகுதியை தாக்க ஆரம்பித்தனர். எல்லா பலத்திலும் ஒரு பலவீனம் இருக்கும் என்று தலைவர் அடிக்கடி கூறுவார். அதுபோலவே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் முதல் காவல் அரண் வரிசைக்கும் இரண்டாவது காவல் அரண் வரிசைக்கும் இடையே இருந்த இடைவெளி மிகவும் குறைவாக இருந்தது. இதனால் புலிகள் தாக்குதல் நடத்திய போது அந்த பகுதியில் இரண்டு வரிசை காவல் அரண்களும் ஒரே சம நேரத்தில் தாக்குதலுக்கு உள்ளானது. பொதுவாக முதல் காவல் அரண் வரிசை வீழ்ச்சி அடையும் போது வீரர்கள் பின்வாங்கி இரண்டாவது வரிசையில் நிற்கும் வீரர்களோடு சேர்ந்து எதிர் தாக்குதல் நடத்துவார்கள். ஆனால் இந்த பகுதியில் இராணுவத்துக்கு அந்த வாய்ப்பினை போராளிகள் வழங்கவில்லை. இரண்டு வரிசையில் இருந்த இராணுவ வீரர்கள் ஒரே நேரத்தில் பின்வாங்கி ஓடினர். அதன் பின் ஒவ்வொன்றாக பல இடங்களில் புலிகள் இராணுவ காவல் அரண்களில் உடைப்புகளை ஏற்படுத்தி உள்நுழைந்து விட்டனர். சுமார் 2:30 மணி அளவில் இந்த செய்தி இலங்கை, குறிப்பாக கொழும்பு முழுவதும் பரவியது. உடனடியாக முப்படை தளபதிகளும் இணைந்து உதவிப்படை அனுப்புவது மற்றும் எதிர்த்தாக்குதல் நடத்துவது போன்ற நடவடிக்கைகளை திட்டமிட ஆரம்பித்தனர். 3 மணி அளவில் மணலாறு இராணுவ முகாமில் இருந்த இராணுவ தளபதி அங்கிருந்து ஆர்ட்டிலரி சூட்டு ஆதரவு வழங்க ஆரம்பித்தார். அதாவது புலிகள் முன்னேறும் பகுதிகளை அவதானித்து ஆர்ட்டிலரி ஷெல்லிங் நடத்தி முல்லைத்தீவு இராணுவத்துக்கு உதவ ஆரம்பித்தது. அதேவேளை வெற்றிலைக்கேணியில் இருந்த கடற்கலங்கள், அதாவது பராக்கிரம வாகு, ரணசிறி உடன் சேர்ந்து ரோந்து களம் ஒன்றும் முல்லைத்தீவு முகாமுக்கு உதவ விரைந்தன. ஆனால் எதிரியின் ரெஸ்பான்ஸ் டைமை துல்லியமாக கணித்திருந்த தலைவர் அவர்கள் அதற்கேற்றாற் போல அறிவுரை வழங்கியிருந்தார். அதாவது தாக்குதல் தொடங்கி 1 மணி நேரத்தில் முகாமுக்கு உதவிகள் வரும், அதற்குள் முக்கிய நடவடிக்கைகளை முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. தலைவர் குறிப்பிட்டதைப் போலவே 1:30 மணிக்கு சண்டை தொடங்கியதும் ஏறத்தாழ 3 மணிக்கு முல்லைத்தீவு முகாமுக்கு பல வழிகளில் உதவிகள் வரத் தொடங்கின. அதாவது மணலாறு முகாமிலிருந்து ஆர்ட்டிலரி சூட்டு ஆதரவும் வெற்றிலைக்கேணியிலிருந்து கப்பற்படை தாக்குதல் படகுகள் வரத் தொடங்கின. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக 3:11 மணி அளவில் பல போர் விமானங்களும் அங்கு வந்து சேர்ந்தன. புலிகள் கைப்பற்றி நிலையெடுத்து இருந்த பகுதிகளை அவைகள் சரமாரியாக தாக்கினர்.
ஆனால் இவை எல்லாவற்றையும் முன்கூட்டியே அவதானித்து தயாராக இருந்த புலிகள் அந்த உதவி வந்து சேருவதற்குள் முதல் பாதுகாப்பு வேலி புலிகளால் தகர்க்கப்பட்டுவிட்டது. அது மட்டுமில்ல, முதல் பாதுகாப்பு வேலிக்கும் இரண்டாவது பாதுகாப்பு வேலிக்கும் இடையே இருந்த பகுதிகளையும் போராளிகள் கைப்பற்றிவிட்டனர். அதாவது சண்டை தொடங்கிய சில மணி நேரத்திலேயே முப்படைகளும் தங்கள் முழு பலத்தையும் முல்லைத்தீவு தளத்தை நோக்கி பயன்படுத்த தொடங்கின. சூரியன் உதிக்கும் முன்பே முப்படை தளபதிகளும் இணைந்து திரிவிட பிரகாரா என்ற மீட்பு நடவடிக்கையை ஆரம்பித்தனர். ஏறத்தாழ 5:30 மணி அளவில் முல்லைத்தீவு முகாம் வெளியுலகத்துடனான தங்கள் தொடர்பினை இழந்தது. அதாவது புலிகள் தொலைத்தொடர்பு கோபுரத்தை சேதப்படுத்திவிட்டனர். ஏறத்தாழ 7 மணி அளவில் தளத்தில் இருந்த சில கருவிகளை பயன்படுத்தி இராணுவம் மீண்டும் தொடர்பினை ஏற்படுத்தியது. பராக்கிரம என்ற தலைமை கப்பலோடு 15க்கும் மேற்பட்ட கடற்கலங்களை கப்பற்படை களத்தில் இறக்கியது. சேர்ந்து கடற்புலிகளை எதிர்த்து சண்டை செய்தனர். அதே போல இஸ்ரேல் தயாரிப்பான உந்து விசை விமானங்களான கஃபீர் போர் விமானங்களும், ரஷ்யா தயாரிப்பான Mi-24 ரக யுத்த உலங்கு வானூர்திகளும், அர்ஜென்டினா நாட்டின் தயாரிப்பான புக்காரா விமானங்களின் உச்சக்கட்ட பயன்பாட்டை விமானப்படை முல்லைத்தீவு தளத்தில் பயன்படுத்தியது. மீட்பு படைகள் தரையிறக்க தடையாக தரை மற்றும் கடலில் சண்டை செய்து கொண்டிருந்த புலிகள் அவர்களின் இலக்காக இருந்தன. தரை சண்டை போல கவச அரண்களும் பதுங்கு குழிகளும் இல்லாமல் வெட்டவெளி கடற்பரப்பில் எதிரின் கடற்கலங்களுடன் நேரடியாக மோத வேண்டிய கட்டாயம் கடற்புலிகளுக்கு இருந்தது. அது கடல் சண்டையின் யதார்த்தம். ஆனால் மற்ற கடற்படைகளுக்கு விமானப்படை ஆதரவு இருக்கும். அதாவது விமானப்படையும் கப்பற்படையும் ஒருங்கிணைந்து தான் கடல் சண்டையில் ஈடுபடுவார்கள். ஆனால் கடற்புலிகளுக்கு இந்த வசதி இருந்திருக்கவில்லை. அது மட்டுமில்ல, 2000ஆம் ஆண்டு ஆனையிறவு சமரின் போது இருந்த அளவுக்கு கடற்புலிகள் அப்பொழுது வளர்ச்சி பெறாத காலகட்டம் அது. நவீன கடல் சமருக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்பமும் ஆயுதமும் கொண்ட ஒரு நவீன கப்பற்படையை, அதுவும் விமானப்படையின் ஆதரவு பெற்ற பலம் வாய்ந்த கப்பற்படையை கடற்புலிகள் பெரும்பாலும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ஃபைபர் படகுகளை கொண்டு மறித்து உக்கிர கடல் சமர் புரிந்தனர். அதாவது வெட்டவெளி கடற்பரப்பில் வானத்தில் பறக்கும் அரக்கர்களையும் கடலில் மிதக்கும் அரக்கர்களையும் ஒரே நேரத்தில் சமாளித்து கடும் சமரில் கடற்புலிகள் ஈடுபட்டனர். 2900 கிலோமீட்டர் நீளம் கொண்ட முல்லைத்தீவு தளத்தின் கடற்கரையில் ஏதாவது ஒரு இடத்திலோ அல்லது முகாமின் வடக்கு எல்லையிலிருந்து அல்லது தெற்கு எல்லையிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் கப்பற்படை உதவி படைகளை தரையிறக்கும் என்று கணிக்கப்பட்டிருந்தது. ஜூலை 18ஆம் தேதி அதிகாலை முதல் பல மணி நேரமாக கப்பற்படை ஒரு கடல்வழி தரையிறக்கத்திற்கு முயற்சி செய்து வந்தது. ஆனால் முல்லைத்தீவு தளத்தின் கடற்கரையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்புலிகள் வியூகம் அமைத்து உருவாக்கிய அரணை கப்பற்படையாலோ விமானப்படையாலோ உடைக்க முடியவில்லை. அதனை உடைக்க கப்பற்படை பல விதமான தந்திரோபாயங்களை பயன்படுத்தின. உதாரணமாக தங்கள் தாக்குதல் களங்களை தூரத்துக்கு ஒன்றாக பிரித்து கடற்புலிகளின் படகுகளை தனித்தனியாக சண்டைக்கு இழுத்து நீள இடைவெளிகளை ஏற்படுத்தி அதற்கு ஊடாக சென்று முல்லைத்தீவு கரையை நெருங்க கப்பற்படை முயற்சி செய்தது. ஆனால் கடற்புலிகள் கப்பற்படையின் எந்த வியூகமும் வெற்றி பெறாத வகையில் இடம் கொடுக்காமல் சமர் புரிந்தனர். புலிகளின் பலமான தற்காப்பு நடவடிக்கைக்கு ஒரு முக்கிய காரணம் தலைவர் நேரடியாகவே தளபதிகளோடு தொடர்பில் இருந்து எதிரி எந்த மாதிரியான வியூகம் அமைக்கிறான் என்பதை கேட்டறிந்து அவன் அதனை செயல்படுத்தும் முன்பே அவன் இதைதான் செய்ய போகிறான், அதை நீங்கள் இப்படி முறியடிக்கணும் என்று தலைவர் உடனுக்குடன் அறிவுரைகளையும் கட்டளைகளையும் வழங்கி கொண்டிருந்தார். முதல் பாதுகாப்பு வேலியை அதிகாலை 3 மணி அளவில் ஊடறுத்திருந்த புலிகள் சமர் தொடங்கிய 7 மணி நேரத்தில் முல்லைத்தீவு முகாமின் பிரதான முகாமின் பாதுகாப்பு வேலியையும் தகர்த்து முகாமின் ஆர்ட்டிலரி தளம் மற்றும் பிரதான கட்டளை மையத்தையும் கைப்பற்றிவிட்டனர். கண் இமைக்கும் நேரத்தில் பிரதான முகாமில் இருந்த ஆயுத களஞ்சியத்தில் இருந்த ஆயுதங்களும் இராணுவ தளவாடங்களும் போராளிகள் ரகசிய இடங்களுக்கு நகர்த்திவிட்டனர். ஏறத்தாழ 200 கோடி ரூபாய் மதிப்பிலான இராணுவ தளவாடங்கள் புலிகளிடம் சிக்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் ஈழ போராட்ட வரலாற்றை மாற்றிய வரலாற்று சம்பவம் ஒன்று அன்று நிகழ்ந்தது. அதாவது ஆர்ட்டிலரிகள் முதன் முதலாக புலிகள் கையில் சிக்கியது. ஆர்ட்டிலரி தளமும் முகாமின் பிரதான கட்டளை பீடமும் புலிகள் கையில் வீழ்ந்தவுடன் முகாமில் இருந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் பின்வாங்கி 6வது VIR தரைப்படையின் செயற்பாட்டு தலைமையகத்தில் நிலையெடுத்து ஒருங்கிணைந்து தாக்குதல் நடத்தினர். தாங்கள் 4 பக்கமும் சுற்றி வளைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்த நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் புலிகளிடம் சிக்கினால் மரணம்தான் என்பதால் மூர்க்கமாக எதிர்சமர் புரிந்தனர். உதவி படைகள் வரும் வரை எப்படியோ தாக்கு பிடித்தால் போதும் என்று அவர்கள் தங்கள் முழு பலத்தையும் முன்னேறும் போராளிகள் மீது பயன்படுத்தினர். எதிர்ப்பு பலமாக இருந்ததாலும் புலிகள் தரப்பிலும் உயிர் சேதங்கள் காயங்களும் அதிகமாக இருந்ததால் தலைவர் மாலை வரை தாக்குதலை நிறுத்தி சிதையுண்ட தாக்குதல் அணிகளை ஒழுங்குபடுத்தி மாலை தாக்குதலுக்கு தயாராகும்படி கட்டளையிட்டார். முகாமிற்குள் சண்டை ஓய்ந்திருந்தாலும் கடலில் மட்டும் சண்டை இடைவெளி இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது. ஏனெனில் கப்பற்படை உதவிப்படையை எப்படியாவது தரையிறக்கிவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் கடற்வழி தரையிறக்கம் சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து கொண்ட முப்படை தளபதிகளும் வான்வழி தரையிறக்கத்தை செயல்படுத்தும் வேலையில் இறங்கினர். முதல் தரையிறக்கம் 18ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணி அளவில் மணலாறு முகாமிலிருந்த 130 mm ஆர்ட்டிலரிகள் புலிகளின் கரையோர காப்பரங்களையும் சண்டை படகுகளையும் ஒரே நேரத்தில் தாக்க ஆரம்பித்தனர். கடற்கரையிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து முல்லைத்தீவு தளத்தின் தென் எல்லையிலிருந்து சுமார் 1500 மீட்டர் தூரத்தில் இருந்த சிலாவத்தையின் கரையோர பகுதியை நோக்கி மீட்பு படைகள் புறப்பட்டனர். கடலில் வரிசையாக 4 டோராக்கள், அவற்றிலிருந்து சில மீட்டர் உயரத்தில் 3 Mi-24 ரக யுத்த உலங்கு வானூர்திகள், இவற்றின் காப்புக்கு பின்னால் தரையிறங்க வந்த படையினரை சுமந்து வந்த 6 Mi-17 ரக துருப்பு காவி உலங்கு வானூர்திகள். குழல் வாய்கள் சிவக்க சூடுகலன்கள் தீ உமிழ குறிப்பிட்ட கரைப்பகுதியை குறிவைத்து மாறி மலையென குண்டுமலை பொழிந்து விரைந்து நெருங்கிய படைகள் புலிகளின் காப்பு வியூகத்தை ஊடறுத்து நுழைந்தது. கடற்கரை மணற்பரப்பில் 250 மீட்டர் விட்டம் கொண்ட வட்ட வடிவில் 15 அடி உயரத்தில் Mi-17 உலங்கு வானூர்திகள் சுற்றி சுற்றி வட்டமிட அதிலிருந்து சிறப்பு கமாண்டோக்கள் கீழே குதித்து நிலையெடுக்க உலங்கு வானூர்திகள் வேகமாக பின்வாங்கி சென்றனர். இந்த தகவல் தலைவரிடம் சேர்ந்தபோது தரையிறங்கிய அணியை பின்பு கவனித்துக் கொள்ளலாம், முதலில் முகாம் முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும் என்று கட்டளையிட்டார். இதனால் முகாமினுள் ஓய்ந்திருந்த சண்டை மீண்டும் தொடங்கியது. அதேவேளை முகாமை நோக்கி முன்னேற முயற்சிக்கும் தரையிறங்கிய சிறப்பு கமாண்டோக்களுக்கும் எதிராகவும் போராளிகள் மறிப்பு சமர் தொடங்கினர். அதாவது இப்பொழுது புலிகள் தரையில் இரண்டு பகுதியில் சமர் செய்ய வேண்டிய நிலை உருவானது. தரையிறக்கத்தை எதிர்பார்த்து காத்திருந்த அணிகள் இராணுவ கமாண்டோக்களை எதிர்த்து கடுமையான தாக்குதலை மேற்கொண்டனர். இவ்வாறு முன்னேறும் கமாண்டோ அணி மீது புலிகள் மோட்டார் தாக்குதலை நடத்தினர். ஒரு கட்டத்தில் முன்னேற முடியாது என்பதை உணர்ந்த கமாண்டோக்கள் விமானப்படையின் உதவியை நாடினர். உடனடியாக கஃபீர் போர் விமானங்கள் அந்த பகுதிக்கு விரைந்தன. ஆனால் விமானி இலக்கை தவறாக புரிந்து கொண்டு போராளிகளை தாக்குவதற்கு பதிலாக கமாண்டோக்கள் மீதே தாக்குதல் நடத்தினார். அதாவது ஆங்கிலத்தில் ஃப்ரெண்ட்லி ஃபயர் என்று கூறுவார்கள். விமானியின் இந்த தவறால் 30க்கும் மேற்பட்ட கமாண்டோக்கள் கொல்லப்பட்டனர். 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வெற்றிகரமான தரையிறக்கத்தை அடுத்து அதே போல மேலும் பல தரையிறக்கத்தை செய்ய இராணுவம் முயற்சி செய்தது. ஆனால் இம்முறை புலிகள் அதற்கு இடமளிக்கவில்லை. ஆனால் முகாமினுள் இருந்த இராணுவ வீரர்களை பொறுத்தவரை அழிவு அவர்களை நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருந்தது. பல மணி நேர முயற்சிக்கு பின் இராணுவம் முன்பு தரையிறங்கிய பகுதியிலிருந்து சற்று தள்ளி இன்னொரு தரையிறக்கத்தை அரங்கேற்றினர். ஆனால் இம்முறை தயாராக இருந்த புலிகள் மோட்டார் அணி தரையிறங்கும் இடத்தை நோக்கி மோட்டார் ஷெல்களை பொழிய ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் தரையிறக்கும் கலன் மீதே மோட்டார்கள் வீழ்ந்து வெடிக்க தரையிறங்கி கொண்டிருந்த 20 கமாண்டோக்கள் கொல்லப்பட்டனர். அதே போல ஏறத்தாழ 60 கமாண்டோக்கள் காயமடைந்தனர். இந்த இரண்டாவது சிறப்பு கமாண்டோ அணி முகாமில் வாழ்வா சாவா என்று சண்டை செய்து கொண்டிருந்த இராணுவ வீரர்களுடன் தொடர்பினை ஏற்படுத்தி அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது. ஆனால் இந்த இரண்டாவது கமாண்டோ அணியும் அதே பகுதியில் முன்பு தரையிறங்கிய முதலாவது கமாண்டோ அணியை இணைய விடாமலும் முகாமை நோக்கி முன்னேற விடாமலும் புலிகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தனர். இதனால் இங்கே அவர்கள், அதாவது உதவிப்படைகளின் பாடே திண்டாட்டமாக தான் இருந்தது. அன்று மாலை, அதாவது இருட்டத் தொடங்கியதுமே புலிகள் ஏறத்தாழ ஒட்டுமொத்த முல்லைத்தீவு தளத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். ஆனால் இராணுவம் மட்டும் தரையிறக்கும் முயற்சியை கைவிடவில்லை. இரவு 8:30 மணி அளவில் கூட ஒரு பெரிய தரையிறக்க முயற்சி நடந்தது. ஆனால் கடற்புலிகள் அதனை முறியடித்தனர். அடுத்த நாள், அதாவது ஜூலை 19ஆம் தேதி அதிகாலையே காங்கேசன் துறையிலிருந்து உதவிப்படைகள் முல்லைத்தீவு கடற்பகுதியில் வந்து சேர்ந்தனர். ஆனால் கடற்புலிகளின் பலமான தாக்குதல் யூகத்தால் தரையிறக்கும் முயற்சி அடிக்கடி தாமதமாகிக் கொண்டே இருந்தது. இறுதியாக அன்று பிற்பகல் கப்பற்படையின் தாக்குதல் படகுகளின் பாதுகாப்பில் உதவிப்படைகளை ஏற்றி வந்த கப்பல் கரையை நோக்கி நகரத் தொடங்கியது. இதனால் கடற்புலிகளுக்கும் கப்பற்படைக்கும் இடையே கடும் சமர் மூண்டது. ஒரு கட்டத்தில் தரையிறக்கும் கப்பலுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருந்த ரணவீரு என்ற பீரங்கி படகை கடற்புலிகளின் 6 படகுகள் சுற்றி வளைத்துக் கொண்டனர். சாங்கை 3 வகையை சேர்ந்த இந்த பீரங்கி படகு பல நவீன பீரங்கிகளையும் இயந்திர துப்பாக்கிகளையும் கொண்டதாக இருந்தது. அந்த பீரங்கிகளின் உதவியுடன் தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்திருந்தது. ஆனால் கடற்புலிகள் அந்த பாதுகாப்பு வளையத்தையும் சமாளித்து அந்த பீரங்கி கப்பலை நெருங்கிவிட்டனர். அது மட்டுமில்லை, அந்த கப்பலுக்கு பாதுகாப்பு வழங்க வந்த தாக்குதல் உலங்கு வானூர்தியையும் கடற்புலிகளின் விமான எதிர்ப்பு அணிகள் விரட்டி அடித்து விட்டனர். அதாவது ஒரு கடல் அரக்கன் தனியாக கடற்புலிகளிடம் சிக்கிக் கொண்டான். வழக்கம் போல இரு தரப்புக்கும் சண்டை நடந்து கொண்டிருக்கும் போதே கடற்புலிகளின் கமாண்டோ படகு ஒன்று ரணவீரு கப்பலை தாக்க வேகமாக முன்னேறுகிறது. ஆனால் கப்பற்படையின் பலமான தாக்குதலில் சிக்கி இலக்கை அடைவதற்கு 5 மீட்டருக்கு முன்பாகவே அது வெடித்து சிதறுகிறது. அதனைத் தொடர்ந்து கடற்புலிகளின் இரண்டாவது கமாண்டோ படகு அதே முயற்சியில் ஈடுபட்டு ரணவீரு கப்பலை பலமாக மோதுகிறது. ஆனால் புலிகளுக்கு அதிர்ச்சி, அந்த படகு வெடிக்கவில்லை. ஆனால் மனம் தளராது அந்த கடற்புலி கமாண்டோக்கள் சற்று பின்வாங்கி சுற்றி வந்து மீண்டும் மோதுகின்றனர். ஆனால் இம்முறையும் அந்த படகு வெடிக்கவில்லை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில சமயம் அப்படி நடப்பதுண்டு. ஆனால் அதே சம நேரத்தில் இன்னொரு பக்கமாக வந்த இன்னொரு கடற்புலிகளின் கமாண்டோ படகு ஒன்று ரணவீரு கப்பலின் இயந்திர பகுதியை பின்பக்கமாக பலமாக மோதுகிறது. இதனால் அந்த கப்பல் தடுமாறுகிறது. உடனடியாக அடுத்த கமாண்டோ படகு, அதாவது நான்காவது கமாண்டோ படகு அந்த கப்பலை முன்பக்கமாக மோதி வெடிக்கிறது. இப்பொழுது அந்த கப்பல் தீப்பற்றி மூழ்க ஆரம்பிக்கிறது. கடலில் குதித்து தப்பிக்க நினைத்த கடற்படை வீரர்களை சுற்றியிருந்த கடற்புலிகளின் துப்பாக்கிகள் சுட்டு வீழ்த்தினர். இதனால் அந்த கப்பலில் இருந்த 30க்கும் மேற்பட்ட கடற்படை வீரர்களும் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு பின்பு கடற்வழி தரையிறக்கத்தை கப்பற்படையும் இராணுவமும் கைவிட்டது. மூன்றாவது நாள், அதாவது ஜூலை 20ஆம் தேதி புதிய யூகம் அமைக்கவும் ஒழுங்குபடுத்தவும் கப்பற்படை தரையிறக்க முயற்சியை நிறுத்தி வைத்தது. ஆனால் விமானப்படை தொடர்ந்து முயற்சி செய்து வந்தது. இதன் விளைவாக MI-17 ரக துருப்பு காவி உலங்கு வானூர்தி புலிகளின் தாக்குதலில் சிக்கி சேதமடைந்தது. விரைவாக செயல்பட்ட விமானி அது வெடித்து சிதறுவதற்குள் அருகில் இருந்த தளத்தில் தரையிறக்கினார். அதே காலகட்டத்தில் முதலில் தரையிறங்கிய கமாண்டோ அணியும் இரண்டாவது கமாண்டோ அணியும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு கடற்கரையில் ஒரு பீச் ஹெட், அதாவது தரையிறங்க பாதுகாப்பான ஒரு பகுதியை உருவாக்கின. இதன் விளைவாக நான்காவது நாள், அதாவது ஜூலை 21ஆம் தேதி மாலை அந்த பகுதியில் கப்பற்படை வெற்றிகரமாக ஒரு தரையிறக்கத்தை செய்தது. இவ்வாறு சிறப்பு கமாண்டோக்கள் தரைப்படை வீரர்கள் கொண்ட ஒரு பெரிய அணி 23ஆம் தேதி தான், அதாவது ஆறாவது நாள் தான் முல்லைத்தீவு முகாமை நோக்கி முன்னேற ஆரம்பித்தனர். அதாவது கமாண்டோக்கள் முன்னாடி வழிநடத்தி செல்ல அவர்களை தொடர்ந்து தரைப்படை வீரர்களும் முகாமை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். அதாவது சண்டை தொடங்கி ஆறாவது நாள் தான் இராணுவ உதவிப்படைகள் முல்லைத்தீவு முகாமை நோக்கி முன்னேற முடிந்தது. அந்த அளவுக்கு புலிகளின் மறிப்பு தாக்குதல் வியூகம் அமைந்திருந்தது. அது மட்டுமல்ல, தலைவரின் திட்டத்தின்படி முகாமை முழுமையாக கைப்பற்றிய பின் பல தாக்குதல் அணிகள் அங்கிருந்து தரையிறங்கிய இராணுவ அணிகளை ஏற்கனவே மறித்து தாக்குதல் செய்யும் அணிகளோடு இணைக்கப்பட்டன. இந்த அணிகள் தரையிறங்கி முகாமை நோக்கி முன்னேற முயற்சி செய்து வந்த இராணுவ கமாண்டோ அணிகளை முற்றுகைக்குள் வைத்து தாக்கியது.
ஜூலை 23ஆம் தேதி உதவி படைகள் முல்லைத்தீவு தளத்தின் தெற்கு எல்லையை சென்று அடைந்த போது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனெனில் அதனை முகாம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு கட்டிடத்தையும் போராளிகள் விட்டு வைக்கவில்லை. எல்லாமே தரைமட்டமாக்கப்பட்டது. ஏற்கனவே இந்த முகாமிற்கு தரைவழி தொடர்பு இல்லாத காரணத்தால் கப்பற்படையும் விமானப்படையும் இந்த முகாமிற்கு உதவிகளை வழங்க சிரமப்பட்டு கொண்டிருந்தனர். இவ்வாறு முகாமுக்கு தேவையான உதவிகளை கொண்டு வரும் கப்பற்படை மீது கடற்புலிகளும் விமானப்படை மீது புலிகளின் விமான எதிர்ப்பு அணிகளும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்ததால் மிகவும் சிரமத்திற்கு இடையில் முல்லைத்தீவு முகாமுக்கு உதவிகள் வந்து சேரும். இந்த நிலையில் இப்பொழுது அந்த முகாமை தரைமட்டமான நிலையில் அந்த முகாமை மீண்டும் கட்டி எழுப்பி, அதுவும் புலிகளின் தாக்குதலை சமாளித்து கொண்டு அந்த முகாமை மீண்டும் கட்டி எழுப்புவது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த இராணுவ தளபதிகள் முல்லைத்தீவு முகாமை கைவிடுவதாக முடிவெடுத்தனர். இதனால் உதவி படையாக சென்ற படையணியை பின்வாங்க சொல்லி கட்டளையிட்டனர். அவர்களை மீட்க மேலும் உதவி படைகள் ஜூலை 24 மற்றும் 26ஆம் தேதி அனுப்பப்பட்டது. மீட்பு படைகளை மீட்கும் முயற்சியிலும் அரசு படைகள் பல சொதப்பல்களை செய்தனர். அதாவது மீட்பு படையை மீட்டு வர அனுப்பப்பட்ட கடற்கலன் ஒன்று ஒரு தொகுதி இராணுவ வீரர்களை ஏற்றாமலேயே, அதாவது முல்லைத்தீவு கடற்கரையிலே விட்டு புறப்பட்டு சென்று விட்டது. இவ்வாறு கப்பற்படை கரையில் விட்டு சென்ற அந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் போராளிகள் கொன்றுவிட்டதாக இராணுவம் குற்றம் சாட்டியது. ஜூலை 18ஆம் தேதி அதிகாலை வெடி சத்தத்தால் அதிர தொடங்கிய முல்லைத்தீவு நகர பகுதியில் 9வது நாள், அதாவது ஜூலை 26ஆம் தேதி மீண்டும் அமைதி திரும்பியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.